பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? இங்கே ஒரே நெட்வொர்க் அண்ட் then rainy சீசனாக இருக்கிறதுனால live சரியாக வர முடியலை. விடாது மழை பெய்யவும் சாரல் அடிக்கவும் நடிச்சிட்ருக்கு. ஸ்னோலாம் இப்போது பெய்யலை, ஸ்னோ முடிஞ்சிருச்சு.
வாங்க வாங்க சிஸ்டர், வாங்க குயின் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? நம்மளோட live ரொம்ப இருட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். live பார்த்துட்ருக்கீங்களே, எல்லாரும் லைக் பண்ணால் என்ன? நான் வந்து என்னோடய வாய்ஸ் கொடுத்தா தான் நீங்கள் லைக் பண்ணணுமா? அதுக்கு முன்னாடி லைக் பண்ணக்கூடாதா? ஏன்னா வந்து நமக்கு நெட்வொர்க் வேறு அப்பப்போ சரியாக கிடைக்க மாட்டேங்குது. பேசுகிறது கேட்குதா? நல்லா இருக்குல்ல? பதினஞ்சு பேர் live பார்த்துட்ருக்கீங்க, பட் லைக் பண்ணது ஒரே ஒரு ஜீவன் தான். இப்பெல்லாம் பண்ணிங்கன்னா நான் எப்படி? நான் என்ன மாதிரி? ம் உங்கள் கூட பிறந்தவங்க யாராவது இருந்தால் அவர்களை போய் கூப்பிட்டு பார்க்கவும். ஜிரி கிரி, நீங்கள் அக்கா தங்கச்சி கூட பிறக்கவில்லையா? வாங்க வாங்க. என்னை டெஸ்ட் பண்ணுறீங்களா? Okay okay. Test பண்ண நீங்கள் நல்லா வரா? அஜித் குமார் இருங்க, நான் போய் ஆள் கூட்டிகிட்டு வரேன். சாப்பிட்டீங்களா மேம்? ம் யார்ரா அது? ம் எங்கள் வீட்டில் நல்ல சாஃப்டான தோசை, தக்காளி சட்னி, வாங்க சாப்பிடலாம்.
live வந்து லைக் பண்ணுங்கள், சேனலை வந்து சைலண்ட்டாக வாட்ச் பண்ணாதீங்க. சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிங்கன்னா நான் உங்களை கண்டுபிடிச்சி டமால் டுமால்னு ஷூட் பண்ணிடுவேன். சிஸ்டர் உங்கள் லைவுக்கு லைக் போடுறேன்னு சொல்லி ஏன் ஏன் டெம்பர் டேமேஜ் ஆகிடுச்சு சிஸ்டர், ஒரு ரெண்டாயிரம் ரூபா போட்டு விடுங்க சிஸ்டர். போட்டுருவோம் போட்டுருவோம். சாரி கேஎம் எடிட்ஸ், சாரி சாரிப்பா, நான் வந்து ஃபேஸ் காட்டி தான் live போடணுன்ற இதில் எய்மில் இல்லை. கொஞ்சம் சாரிப்பா, கொஞ்சம் சார்ஜ் இல்லாமல் இருந்துச்சு மொபைலில், அதனால் வந்து சார்ஜ் கனெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இல்லாட்டி ரொம்ப சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கும். ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருந்துச்சு, அதுக்காக தான். Sorry sorry for the inconvenience. No audio, okay, thank you thank you. உங்கள் வாய்ஸுக்கு அப்போ தான் நிறைய பேர் பேசுகிறாங்கன்னு வருவாங்க நீங்கள். ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான். நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு நிறைய என்னோடய வாய்ஸுக்கு ரொம்ப ஆடியன்ஸ் இருக்காங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் என்னோடய வாய்ஸ்க்காக தான் வராங்கன்னு I know that already எனக்கு தெரியும். யார் நீங்கள் அப்படின்னு யாரோ கேட்டிருக்கீங்க. என்ன முழுங்குறீங்க வா? இல்லை இல்லை, ஆக்சுவலி முழுங்கலாம் இல்லைப்பா, சோறு குழம்பு மட்டும்தான் முழுங்குவேன் நான். வார்த்தைகளை எல்லாம் முழுங்குறது இல்லை, அப்படியே டமால் டுமால்னு துப்பிடுவோம் நம்ம வார்த்தைகளை எல்லாம், கவலைப்படாதீங்க. யூரோப்பில் இது வந்துட்டு Belarus.
அதனால தான் சார்ஜ் இல்லாதனால தான் நான் வந்து சார்ஜை கனெக்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் அவசரமாக ஹரிபரியாக வேலை பார்த்தேன்னா, சரி அப்போது நம்ம வந்து இங்கே, ஏன்னா எனக்கு எக்ஸ்டென்ஷன் இங்கே கொடுத்தா தான் நான் இதை கனெக்ட் பண்ண முடியும், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ரொம்ப பேர் live பார்த்துட்டு இருந்தீங்க. அப்புறம் நான் வந்து கொஞ்சம் மியூட் போட்ட உடனேயும் அப்படியே போயிட்டீங்க. யாரோ வேறு இதெல்லாம் சொல்லியிருந்தீங்களே, வாங்க ஜவா ஜமி சிஸ்டர், உங்களுக்கு ரெண்டாயிரரூபா வேறு போட்டு விடுவாங்களா? இப்போ தான் நம்மளுக்கு இன்னும் நானூறு சப்ஸ்கிரைபர் கூட வரல, அதுக்குள்ளே இப்படி ஆள் ஆளுக்கு அடுத்த வீட்டு ஜன்னலை ஜூம் பண்ணக்கூடாது, privacy. No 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 no, நான் வந்து அடுத்த வீட்டு ஜன்னலையெல்லாம் ஜூம் பண்ணலப்பா. ஆக்சுவலி அவர் கீழே ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருந்தார். அவர் வந்து ஏதோ தேடினாரோ ஏதோ தெரில, ஏதோ லைட் அடிச்சிட்டு இருந்தார். அதுதான் என்னன்ட்டு பார்த்தேன் நான். ஆமாம் ஆமாம், எல்லாம் நம்ம ஒன்று பண்ணுவோமா நம்ம சப்ஸ்கிரைபருக்காக? ஆ okay done. இப்போ யார் இந்த ஃபோனை ஹோல்ட் பண்ணுவா? நான் ஹார்ட்டு காட்டினேன்னா? ஆஹா வா, வெரி நைஸ், சூப்பராக இருக்குது. இப்போ நான் செம்மையாக ஒன்று செட் பண்ணியிருக்கேன். என்ன தெரியுமா? இப்போ யாரையுமே காணோம், நம்ம பேசலான்னு பார்த்தா ஸோ சேட். ம் நான் இப்போ என்ன பண்ணுறது? பேசுங்க, இருக்கீங்களா? ஸ்ட்ரீட்டில் லைட் போடவா? ம் ஸ்ட்ரீட்டில் லைட் போட சொல்லுங்கள். அப்புறம் ரோட்டில் தார் ஊற்ற சொல்லுங்கள். அப்புறம் இந்த தார் ஓட்டுற வண்டியை கொஞ்சம் ஓட்டிகிட்டு போங்கன்னு சொல்லுங்கள். அப்படின்னுலாம் சொல்லுங்கள். வரிசையாக சொல்கிறது தானே இது, என்ன இதுவா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உங்களுக்காக என்னோடய சப்ஸ்கிரைபருக்காக இந்த ஹார்ட் வந்து எல்லாருக்கும் டெடிகேட் பண்ணுறேன். ஸ்பெஷலி ஃபார் the ஜவா ஜமி சிஸ்டர். ஏன்னா அவங்க தான் நம்மளுடைய ஆல்வேஸ் நம்மளுக்காக கமெண்ட் பண்ணுறவங்க. ஓகேவா? Also for everyone, thank you, thank you for the channel subscribe and supporting me. Bye bye. Wow, really very nice, no? Wow, looking so good.
பெலரோஸில் எங்கே? கிராமத்து பையன் வாங்க வாங்க, வணக்கம். Nice no wow okay my sister, thank you thank you. இப்படி பார்த்தீங்களா, நம்ம வந்து வெறும் live ல வந்து ஃபேஸ் எல்லாம் காட்டல. ஆனால் இப்போ இதில் இப்படி ஜஸ்ட் இப்படி வச்சு பார்த்தோன்னா சூப்பராக இருந்துச்சு அந்த ஹார்ட்டு பார்க்குறதுக்கு ரியலி வெரி நைஸ். அதனால தான் அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் அதையே டெடிகேட் பண்ணியாச்சு. ம் என்னப்பா இது விசாவை பற்றியே கேட்டுட்ருக்கீங்க, இப்போ வர வர நம்ம சேனல் அப்படியே டைவெர்ட் பண்ணி வேறு பக்கம் கொண்டு போயிடுவீங்க போல இருக்குது. ஆக்சுவலி நான் இன்றைக்கி ஒரு இடத்துக்கு விசிட் பண்ணியிருந்தேன். அங்கே வந்துட்டு இந்த ஜாப் ரிலேட்டடாக வந்து இன்டர்வியூலாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது இன்டர்வியூனா என்ன இன்டர்வியூனா, வீடியோ காலில் இன்டர்வியூ நடந்துச்சு. அது பார்த்துட்டு நான் நினச்சேன், ஆஹா நம்ம இந்த இடத்துக்கு வர்றப்போ இந்த மாதிரி ஒரு வீடியோ கால் மாதிரி பண்ணி அந்த இன்டர்வியூலாம் காட்டலாமே அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் பர்மிஷன்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதனால தான் ஓகே அந்த பர்மிஷன்லாம் நம்ம இப்போ உடனே கிடைக்காது இல்லைங்களா நம்மளுக்கு. வாங்க ஜெய்சங்கர், மணிமாறன் ஜெய்சங்கர் வாங்க, வணக்கம். தமிழ்மணி வாங்க வாங்க, வணக்கம். Welcome welcome to Kuttyma channel. I am from Coimbatore. நான் வந்து native Coimbatore. I am living in Europe, Belarus. இப்போ பெலரோஸில் இருக்கிறோம். அதனால் அங்கே வந்து ஒரு ஃபோனில் வந்து வீடியோ இன்டர்வியூ போயிட்டு இருந்துச்சு. அதை நான் பார்த்துட்டு நினச்சேன், ஆஹா இது நம்மளோட மக்களுக்கு காட்டணும் அப்படின்னா. I am from Velankanni. Okay, welcome welcome. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம யூரோப்ல இருந்து live போட்டுட்ருக்குறோம். இது மாதிரி நிறைய வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக வரும். இன்னும் இப்போ என்ன நடக்குது, நவம்பர் டிசம்பர் டிசம்பர் மந்த் எண்டுலலாம் வந்து இங்கே கிறிஸ்மஸ் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். அது இல்லாமல் ஜாப் ரிலேட்டடாகவும் நம்ம வீடியோஸ் போட போகிறோம். So be ready everyone and then subscribe my channel. Don't forget to like and comment. ஓகேவா? அதனால நான் இன்னும் சாப்பிடலை. இங்கே இப்போ தான் மணி சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. மழை இல்லையா அக்கா? மழையெல்லாம் பெஞ்சிட்டு தான்ப்பா இருக்குது. ரோடெல்லாம் வந்து, ஐயோ சாரி, நீங்கள் எவ்வளோ ஏஜுன்னு தெரில. மழையெல்லாம் பெஞ்சு கொஞ்சம் இப்போ தான் ஓஞ்சிருக்கு. டெய்லி மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நம்மளை போட்டு வெளியில் போக வர ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஸ்வெட்ரு மாட்டிகிட்டே போகிற மாதிரி இருக்குது. அதுவே பெரிய பேஜாராக இருக்குது. இங்கே மணி இப்போ தான் சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. ஸோ வந்து நான் இன்னும் சாப்பிடல. இப்போ தான் ஜஸ்ட்டு டீ குடித்தேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
எம்டி வாங்க. எயிட் தேர்ட்டி ஆச்சு. ம் இந்தியாவில் எயிட் தேர்ட்டி ஆச்சு. live பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் லைவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எம்டி வாங்க, எங்கேருந்து live பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். ஆக்சுவலி இந்த பக்கம் ஸ்க்ரீனில் டிவி ஓடிட்டுருக்குல்ல, அதான் கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிறிஸ்மஸ்க்காக தான் வெயிட்டிங்கா? கண்டிப்பாக போட்டுருவோம் போட்டுருவோம். Okay friends, எதிர்த்த வீட்டுக்காரர் எங்கேயோ போகிறாரு, சவுண்டு கேட்கல அக்கா. எதிர்த்த வீட்டுக்காரர் எங்கேயோ போனால் நமக்கு என்னப்பா தம்பி? ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம லைவ்ல இருக்கிற எல்லாருமே வந்து இந்த Sri Lanka and then Indonesia, Vietnam இந்த சைடு எல்லாமே வந்து ரொம்ப புயல் வந்துட்டுருக்குது. ரொம்ப அதிகமான இயற்கை சீற்றம் இருக்குது. அவங்க எல்லாருக்காகவும் கண்டிப்பாக ப்ரே பண்ணிப்போம். ஒரு ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் சின்ன ஒரு மௌன மௌனமாக அவங்களுக்கு ஒரு ப்ரேயர். அவங்கவுங்களுக்கு என்னடா காடு, அவங்க அவங்களோட காடை நினச்சிக்கோங்க. ஏன்னா கடவுளுங்கிறது பொதுவான ஒன்று தான். அதனால் அவங்கவுங்களோட காடை நினச்சிக்கோங்க. அவங்களுக்காக நம்ம ஒரு சின்ன ப்ரே பண்ணிப்போம். இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம ஸ்ரீலங்காலாம் நம்ம நாட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் உள்ள நாடு. அதனால் ஸ்ரீலங்கா, இந்தோனேஷியா அண்ட் then இன்னும் கொஞ்சம் சம் க என்னெல்லாம் சொல்கிறாங்க, சரியாக எனக்கு எக்ஸாக்ட்லி பேர் தெரியல. எல்லாருக்காகவும் நம்ம ப்ரே பண்ணிப்போம். அவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சைலண்ட்டாக அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. வாங்க கனி, வாங்க, வணக்கம். ஹலோ அப்படின்னு போட்டிருக்கீங்க. Hello hello. This is Europe. யூரோப்பில் பெலரோஸில் இருக்கோம். இப்போ கிளியராக இருக்கா? கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூ வேறு இருக்குது. ஏன்னா என்னோடய மொபைலில் தான், இங்கெல்லாம் இல்லை. சாப்பிட்டீங்களா? இல்லை, நான் இன்னும் சாப்பிடலை. இப்போ தான் சொல்லிகிட்டு இருந்தேன் நான். இங்கே வந்து இப்போ தான் மணி சிக்ஸ் ஓ கிளாக் ஆக போகுது. நான் இன்னும் சாப்பிடலை. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டீங்களா? ஏன்னா இந்தியாவில் அப்புறம் ஸ்ரீலங்காலேருந்து வேறு ரொம்ப பேர் நம்மளோட சேனல் பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால தான் எல்லாருக்காகவும் மொத்தமாக நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ஒரு கூட்டு பிரார்த்தனை வந்து ரொம்ப மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. அதனால் எப்போவுமே கூட்டு பிரார்த்தனையில் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இதுவே இந்த டிவியில் ஓடுற வீடியோனால எதுவும் காப்பிரைட் விழுந்துருமோன்னு தான் ஃபோனை இது பண்ணி வைக்கிறேன். கடவுளே, உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் எதுவும் ஆகக்கூடாது. எஸ் எஸ், கண்டிப்பாக கடவுள் உங்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வானாக. எந்த தாத்தா போகிறாரு? Let me see. எனக்கு ஒரு தாத்தாவும் தெரியலையே. எந்த தாத்தா போகிறார் பேக்கை மாட்டிக்கிட்டு?
தெரியலையே. ஆக்சுவலி நீங்கள் என்னோட இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா போயிட்டாங்களா? இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த காரெல்லாம் இப்போ மூவ் ஆன் வந்து பாருங்களேன். இந்த ஏரியா ஃபுல்லாக பயங்கர ஸ்னோவாக இருந்துச்சு. ஸ்னோஃபால்னாலும் ஸ்னோஃபால் அந்த மாதிரி இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அந்த வீடியோஸ் போய் மறக்காமல் புதுசாக வரவங்க போய் பாருங்கள். அது செம்ம என்ஜாயாக இருக்கும். அது அந்த சமயத்தில் தான் நம்ம நேமெல்லாம் எழுதி விளையாண்டுட்டு இருந்தோம். இப்போ பார்க்குறதுக்கு அதே இடம் தானே இது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் என்னைக்கு ஃபேஸ் காட்ட மாட்டேன் ஃபேஸ் காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு பேக் கேமராவிலேருந்து ஃப்ரண்ட் கேமராவை போட போகிறேன். நீங்கள் எல்லாரும் என் லைவை விட்டு ஓட போகிறீங்க. முக்கியமாக இந்த ஜமி சிஸ்டர், ஏன்னா அவங்க தான் எப்போவுமே நம்மளுக்கு வந்து ஆல்வேஸ் கமெண்ட் பண்ணி நம்மளை பிஸியாகவே வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு தான் சொல்கிறேன். இது வந்து யூரோப், யூரோப்பில் பெலரோஸ். ஊரில் கோஸ்ட் இருக்குமோ? சும்மா இருங்கப்பா, ராத்திரி நான் இங்கே தான் தூங்கணும். நீங்கள் வேற எதையாவது சொல்லிவிட்டு போயிடுவீங்க. அப்புறம் இந்த மரத்துலேருந்து லேசாக காற்று ஆடும், எனக்கு அப்படியே பயந்து வரும். தான் இந்த மரம் இருக்குது பாருங்க, இந்த மரத்தில் இருக்கிற இலையே இல்லாத மரத்தில் ஏதாவது லேசாக காற்று போல் ஆடிச்சுன்னா நான் பயந்துருவேன். ம் ஓகேவா? சரி ஓகே. நான் வந்து டூ த்ரீ டேஸாக சரியாக live போட முடியல. வெளியில் போனாலும் மழையாக இருக்குது. சரி மழையில் என்னடா live போடுறதுன்னு போட முடியல. அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு live போடுவோன்னு போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி யாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணலை, அப்படி தானே? மணிமாறன், நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா நம்ம லைவுக்கு? உங்களோட பேர் இதுக்கு முன்னாடி படித்த மாதிரியே தெரியல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் லைவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ தான் பண்ணேன். நான் நீங்கள் வந்து இந்த சென்னை பில்டர்ஸ்னு வந்துச்சுங்களா உங்களோட சேனல் நேமு? ஏதோ பில்டர்ஸ் நேமில் தான் எனக்கு இப்போது சேனல் ஒரு ஒன்றே ஒன்று சப்ஸ்கிரைப் ஆகிருக்கு. So it may be you.
அதனால் மறக்காமல் எல்லோரும் சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நாளைக்கு live ல சண்டே அவுட் சைட் போகிறோம். கண்டிப்பாக ஏதாவது வித்தியாசமான வியூ இங்கே பெலரோஸில் என்ன இருக்குதுன்றதை மறக்காமல் உங்கள் live ல உங்களுக்கு போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye bye, see you, thank you, thank you for everyone. Have a nice day, have a nice weekend.